போகலாம் சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீவா. இன்னைக்கு நம்மளுடைய seshu, Lollu saba seshu அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் கூட வடக்குப்பட்டு ராமசாமி படத்தில் ரொம்ப பரபரப்பாக எல்லாராலையும் பேசப்பட்டவர். அவருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ். அவர் நடிகராக இருக்கிறதுனால மட்டும் இல்லை, ஒரு சமூக சேவகராகவும் அவரை மக்கள் பார்த்தது தான். இந்த பகுதியிலே, அந்த பள்ளிக்கரணை ஏரியாலே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கோ இல்லை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்காகவோ இல்லை கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு திருமண உதவிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் அவரால் முடிஞ்ச விஷயத்தை நிறைய பேர்கிட்டலேருந்து அந்த உதவிகளை பெற்று நிறைய ஆக்டிவிட்டீஸ் அவர் வந்து செஞ்சதுனால அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. நடிகர்ன்றதை தாண்டி ஒரு நல்ல மனிதர்ன்ற ஒரு ஒரு பெரிய ஒரு பேரை பெற்றவர். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி நாங்கள் எல்லோரும் ரீயூனியன் ஆஃப் லொள்ளு சபான்னு ஒரு ஷோ ஒன்று பண்ணோம். அந்த ஷோ கூட அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி எல்லாத்தையும் ஒரு வித் லஞ்சோட எல்லோரும் நம்ம எல்லோரும் ரீயூனியன் ஆகணும்னு சொல்லி பேசி எல்லோரும் பங்கேற்றோம். அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒரு ஷோவில் கூட நாங்கள் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக பார்ட்டிசிபேட் பண்ணோம். ஸோ அதனால் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே நாங்கள் எல்லோரும் ஒன்றா ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு நாளுமே வந்து ராத்திரி பகல் அப்படி பார்க்காம ரெண்டு நாள் மூணு நாள்லாம் தொடர்ந்து ஷூட்டிங்கு கண்டினியூஸாக நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணதுனால இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. ஒரு நகைச்சுவைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் சொல்லணும் காமெடிக்கு. ஏன்னா அவருடைய நகைச்சுவை இதுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லைன்னு நினைக்கிறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து அவர் வந்து மரணத்தோட ரொம்ப போராடினார். வெண்டிலேட்டரோட ஹெல்ப்பில் தான் ஃபஸ்ட் டே ஒன்லேருந்தே அவர் இருந்தார். நாங்கள் அப்போவே பார்த்தோம். ஸோ தொடர்ந்து எல்லோரும் உள்ளே போய் ஐசியூவில் பார்க்குறது வந்து அதுக்கு அவருக்கு எந்த இன்ஃபெக்ஷனும் வந்துடக்கூடாதுன்றதுனால அவங்க ஃபேமிலியில் டாக்டர்ஸோட அட்வைஸ்னால எல்லாரையும் அலோவ் பண்ண முடியல. ஏன்னா ஒரு ஃபெமிலியர் பர்சன் இந்த இடத்துல அட்மிட் ஆயிருக்காருன்னும் போது எல்லாருக்கும் அவரை பார்க்கணுன்ற எண்ணம் இருக்கும். அது அவருக்கு மட்டும் இல்லை, அங்கே அட்மிட் ஆகிருக்க மற்ற பேஷண்ட்ஸுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்றதுனால யாரையும் அலோவ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். அண்ட் இப்போவும் கூட அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்னென்னா ரொம்ப மீடியாவுடைய அந்த இது க்ரௌட்னால அவங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வந்துடக்கூடாதுன்னு பசங்களுக்கு ஒரு தயக்கமும் பயமும் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் ஃபேமிலி சார்பாக இப்போ உங்கள் முன்னாடி நானே பேசுகிறேன். ஸோ அவருடைய இந்த மறைவு என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. சமீபத்தில் தான் அறுபதாம் கல்யாணம், அவர் அறுபதாவது வயதை தொட்டு பல பேருக்கு உதவி செஞ்சு பல பேருக்கு நல்லது செஞ்சு எல்லாரையும் மகிழ வச்சு இன்றைக்கி எல்லாரையும் அழ வச்சு நம்ம எல்லாத்தையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கார். ஸோ அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். வணக்கம்.
ஓகே.